ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இன்னைக்கு Instagramல பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 199 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் ஜிகே, ஓகேவா, ரெண்டு நோட்ஸுமே வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் வாங்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணேன். ஓகேவா, மெசேஜ் பண்ண உடனே அவங்க நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணாங்க எனக்கு. அதில் சென்ட் பண்ண நோட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது எல்லாமே நான் ஆல்ரெடி ஏற்கனவே டெலிகிராமில் வந்து பார்த்துருக்கேன். ஓகேவா, அதே மாதிரி எய்ம் டிஎன் இருக்கு இல்லையா, எய்ம் டிஎன்னுடைய நோட்ஸும் நான் பார்த்துருக்கேன். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்ல இப்போ இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நான் மெசேஜ் போடுறேன். கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து இந்த Instagramல வந்து இந்த மாதிரி தான் நோட்ஸ் வந்து விற்பனை பண்றாங்க. இது எல்லாமே வேற யாரோ ஒருத்தவங்களுடைய உழைப்பு. ஓகேவா, அந்த உழைப்பை இவனுங்க என்ன பண்றானுங்க, அந்த டெலிகிராம்ல கிடைக்கிற நோட்ஸை எடுத்து அதை விற்பனைக்கு பண்றானுங்க. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இவங்க இப்போ டிஎன்பிஎஸ்சி தமிழ் மெட்டீரியல்னு இருக்கா, இவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு சாம்பிள் மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா சென்ட் பண்ணாங்க. ஓகேவா, இங்க பாருங்க, இப்போ சிந்துவெளி நாகரிகம் இருக்கு இல்லையா, அது பாருங்க, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ஆக்சுவலி எய்ம் டிஎன்னுடைய நோட்ஸ். ஓகேவா, இது வேற ஒரு நபர் வந்து இந்த நோட்ஸுக்கான அந்த விளம்பரம் வந்து போட்டிருந்தாரு. பாருங்க, ஓகேவா, இந்த சேம் நோட்ஸு இன்னொருத்தர் விளம்பரம் போட்டிருந்தாரு. பாருங்க, அது கீழே என்னெல்லாம் போடுறானுங்க பாருங்க, ஒரு ஆசிரியர் குழுவால் தயாரிக்கப்பட்ட நோட்ஸ். ஓகேவா, இப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா, கீழே வந்து இது எய்ம் டிஎன் நோட்ஸ்ன்னு போட்டேன். அதுக்கப்புறம் நான் கீழே ஒரு மெசேஜ் போட்டேன், அவங்க பதிலே சொல்ல. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. இந்த மாதிரி எவ்வளோ பேர்கிட்ட வந்து அவங்க வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க இந்த நோட்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகேவா, இங்க பாருங்க, இந்த தமிழ்லாம் இருக்கு இல்லையா, தமிழ் நோட்ஸும் இவங்க பாருங்க ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதை அப்படியே நான் காமிக்கிறேன். அடுத்து பாருங்க, இந்த 790ன்னு ஆரம்பிக்குது இல்லையா, இந்த நம்பர்ல பாருங்க, இந்த நோட்ஸ் எல்லாமே டெலிகிராம்ல ஆல்ரெடி இருக்கு. ஓகேவா, இதே நோட்ஸை தான் நம்ம மேல பார்த்தோம் இல்லையா, டிஎன்பிஎஸ்சி மெட்டீரியல், அவனும் விற்பனை பண்ணான். ஓகேவா, இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சேம் நோட்ஸ் தான் விற்பனை பண்ணாங்க. இது நான் கேட்டிருக்கேன், எதுக்கு இந்த ஏமாத்தி பொழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஒரிஜினல் காப்பி இருக்கான்னு என்கிட்ட கேட்டாரு. நான் என்ன பண்ணேன், உங்ககிட்ட தான் ஒரிஜினல் காப்பி இருக்கு, ஒரு 10 செகண்ட் வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதோட போயிட்டாரு அவரு. அடுத்து பாருங்க, மூணாவதா இங்க பாருங்க, இப்ப மேல நம்ம ஒண்ணு பார்த்தோம் இல்லையா, சிந்துவெளி நாகரிகம், சேம் அதே நோட்ஸு இப்ப இவரும் வந்து பாத்தீங்கன்னா விற்பனை பண்ணுவாரு. இது வந்து மூணாவது நபர் இப்போ இவர் பாக்குறவரு. இங்க பாருங்க, இவங்க எல்லாமே வேற வேற நபர்கள். ஓகேவா, ஆனா இவங்க கொடுக்குற நோட்ஸ் எல்லாம் பார்த்தா என்னமோ இவங்களே தயாரிச்ச மாதிரி எல்லாமே எய்ம் டிஎன் இருக்கு இல்லையா, அந்த நோட்ஸ் பிடிஎஃப் இருக்கு இல்லையா, அதை எடுத்து இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா விற்பனை பண்றானுங்க. நீங்க யாராவது Instagramல போயிட்டு இந்த 199க்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ், அதுக்கப்புறம் ஜிகே ரெண்டு நோட்ஸும் கிடைக்கும் அப்படின்லாம் போட்டிருப்பானுங்க. தயவு செஞ்சு வாங்காதீங்க. இது எல்லாமே அவங்களுடைய உழைப்பே கிடையாது, யாரோ ஒருத்தங்களுடைய உழைப்பு. இவங்க என்ன பண்றாங்க, ஈஸியா எடுத்து விற்பனை பண்றாங்க. இங்க பாருங்க, இப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் பாருங்களேன், இதே நோட்ஸ் தான் மேல நம்ம கேட்டோம் இல்லையா, அந்த ரெண்டு பேரும் இதே நோட்ஸ் தான் வந்து சேல் பண்ணானுங்க.
இங்க பாருங்க, இதே சேம் நோட்ஸை மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த நோட்ஸோடைய இது வந்து டெலிகிராம்லேயே இருக்கு. அதில் இவங்க என்ன பண்றாங்க, டிஎன்பிஎஸ்சி மெட்டீரியல்னு போட்டு இவங்களே அந்த பிக்சரை மட்டும் ஆட் பண்ணி இதை விற்பனை பண்றாங்க. இதே நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம்ல வந்து கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதே தமிழ் நோட்ஸை இந்த 3 பேருமே நம்ம பார்த்த 3 நம்பர்லையுமே இதே தமிழ் நோட்ஸ் வந்து கிடைக்குது. இங்க பாருங்க, சிந்துவெளி நாகரிகம். இப்போ இதுலயும் சிந்துவெளி நாகரிகம் நீங்க பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க, சேம் அதே நோட்ஸ் தான். நீங்க 3 பேர் நான் கேட்டேன் இல்லையா, அந்த 3 பேருமே ஒரே நோட்ஸை தான் என்ன பண்றாங்க, சிந்துவெளி நாகரிகத்துக்கு அனுப்புறாங்க. இது எல்லாமே எய்ம் டிஎன்ல அவங்க ரெடி பண்ண நோட்ஸ். இது அப்படியே நான் வந்து பார்த்துருக்கேன் எய்ம் டிஎன்ல. அந்த நோட்ஸை எடுத்து இவங்க என்ன பண்றாங்கன்னா விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்டாகிராமை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இவனுங்க எல்லாம் ஒரே நெட்வொர்க்கா என்னன்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி ஃபேக்கான யாரோ தயாரிச்ச நோட்ஸை டெலிகிராம்ல இருந்து எடுத்து அதை விற்பனை பண்றானுங்க. யாருமே தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் போய் வாங்காதீங்க. 199க்குலாம் ஒருத்தன் வந்து நோட்ஸ் கொடுப்பானா, யோசிச்சு பாருங்க. அவன் எழுதுன நோட்ஸை உங்களுக்கு 199 ரூபாய்க்கு கொடுக்குறான்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா எழுதுறவனுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்ஸை வந்து ரெடி பண்றது அப்படின்றது. இதை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இதெல்லாம் போய் வாங்காதீங்க தயவு செஞ்சு. அந்த அளவுக்கு இவ்வளோ பேர் ஏமாத்துறானுங்க பாருங்க. கிட்டத்தட்ட இந்த 3 நம்பர்ல இருந்து, அதாவது ஆக்சுவலி இந்த 3 நம்பர் இருக்கு இல்லையா, இந்த 3 நம்பர்லுமே நான் கேட்டேன், இந்த 3 நம்பர்லையுமே ஒரே நோட்ஸை தான் அனுப்புறானுங்க. ஒரே மெட்டீரியல் தான் இருக்கு எல்லாம். எய்ம் டிஎன்னு இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிகிராம்ல யாரோ எழுதி போட்ட அந்த நோட்ஸை எடுத்து இவனுங்க என்ன பண்றாங்கன்னா விற்பனை பண்றானுங்க.